பாரதியார் பாடல். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்துள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நமதை துருப்பு செய்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, இச்சை கொண்ட பொருள்களும் இழந்துவிட்ட போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
எங்கள் ஊர் திருவிழா. எங்கள் ஊரில் தேர் திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். திருவிழாவின் போது தெருக்கள் எல்லாம் தோரணம் கட்டி அழகாக இருக்கும். அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் வீதி உலா நடைபெறும். அம்மன் வீதி உலா வரும் பொழுது நம நமது பாரம்பரிய கல் கலைகளான கரகாட்டம், மயிலாட்டம் போன்ற சிறப்பாக நடைபெறும். திருவிழாவில் திருவிழாவில் எனது எனக்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வேன்.
I am a Kish. I am a farmer. I grow food for you. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சுப்பிரமணிய பாரதி. நாட்டின் விடுதலைக்கு பல பாடல்கள் எழுதி எனக்கு தெரிந்த மொழிகளில் தமிழ் மொழி சிறந்தது. தெருவெல்லாம் தமிழ் மொழிக்கும் சேவை. வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி.
கபடி விளையாட்டு. கபடி தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டாகும். கபடி நமது பாரம்பரிய விளையாட்டாகும். கபடி இரு அணிகளுக்கு இடையே நடைபெறும். ஒவ்வொரு அணிகளும் ஏழு பேர் இருப்பார்கள். கபடி இரு அணிகளுக்கு இடையே நடைபெறும். கபடி உடற்பயிற்சி மற்றும் உயரத்தை கொடுக்கும் விளையாட்டாகும்.
ஒரு ஊர்ல ஒரு புலியும் ஒரு மானும் இருந்துச்சாம். அந்த புலிக்கு ரொம்ப பசி எடுத்துச்சாம். அப் புலிக்கு பசி எடுக்கும்போது எந்த விலங்கும் கிடைக்கலையாம். அப்போ ஒரு நாள் அந்த மானு தண்ணி குடிச்சின்னு இருக்கும்போது வேட்டையாடலாம்னு சொல்லிட்டு போச்சான். அப்போ பக்கத்தில் அங்கே ஒரு எறும்பு மாடு இருந்துச்சாம். எறும்பு மாடு தண்ணி குடிச்சிருந்துச்சான். அப்போது அந்த மானை வேட்டையாட போகும்போது அந்த மானை ஓடிட்டு போது அந்த எறும்பு மாடு போய் கச்சி பாஞ்சு இதுவாயிடுச்சான், பாஞ்சிச்சான். அப்புறமா அந்த எருமாடு கோவமாயி அது முட்டத்துக்கு போச்சான். அந்த புலியும் ஓடி பிடிச்சான். அப்புறமா இன்னொரு வாட்டி மறுநாள் திரும்பவும் அந்த குளத்துக்கே அந்த மானு வந்து திரும்பவும் தண்ணி குடிச்சான். தண்ணி குடிச்சும் போது அந்த புலி சொல்லுது, இந்த வாட்டி அந்த அந்த மானை வேட்டையாடிடணும் அப்படின்னு. அந்த புலியும் போயிச்சான் வேட்டையாடுறதுக்கு. அப்போது அங்கே அங்கே எருவு மாடு இல்லையா, எருவு மாடு பில்லு மேய்ஞ்சிச்சான். அப்போ அந்த புலியை பார்த்துட்டு மானை வேட்டையாடுறது போய் பார்த்துட்டு அது ஓடி போய் அந்த அந்த புலியை கொத்தத்துக்கு போயிச்சான். கொத்தத்துக்கு போகும்போது அந்த புலியை பார்த்துட்டு தண்ணியில் எகிரி குதிச்சிச்சான். தண்ணியில் எகிரி குதிச்சிட்ட உடனே அதுக்கு நீச்சல் தெரியாதாம். நீச்சல் தெரியாத உடனே அந்த மானு புலி அவங்கள வேட்டையாடுறதுக்கு வந்துக்குது, அந்த எருவு மாடு தான் அவங்கள காப்பாத்திச்சு சொல்லி அந்த எருவு மாடுக்கு நன்றி சொல்லி போச்சான்.
கல்வியே தெய்வம், அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் மிஞ்சும் அந்த புகை நம்மை கொஞ்சும். நன்மையும் நன்மையும் தோன்றும், நல நயமது நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடற கற்றிட வேண்டும். வல்லமை வல்லமை பெற்றிட வேண்டும், நல் வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும், ஒரு வெளிச்சம் மேனியில் ஊறும். விண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலாய் எய்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செய்திட வைக்கும். இதை எழுதினவர் பாரதி சுகுமாரன்.
காவல்காரன் சட்டை மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடு தோட்ட தண்ணி ராஜா போலே நின்றிருப்பார். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காவல் பேரில்லாத காவல்காரன். காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்தவர் திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. காற்று பலமாய் அடித்ததால் கருத்த மழையும் பெய்ததால் நேர்த்தியான அவரின் உடைகள் இடித்த கீழ்ந்து வந்ததையும் இதனை கண்ட காகம் ஒன்று இச்சமயம் இவருக்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உதவலாமே என்று கருதி அருகில் வீட்டுக்குள்ளே யாரும் இல்லை. விரைவில் சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டி கொள்ள சரிகை வேட்டி எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டு விட்டு உறுதி கொள்வேன் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கே காவல்காரர் பழைய உடை கைக்கு கீழே போடவில்லை. ஆவலோடு புதிய உடைய அணியவில்லை. அசைவதை உடனே காகம் அருகில் சென்று உற்று நன்றாய் பார்த்த பின்னர், அடே, இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்த வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்று இக்கணத்தை என் நண்பர் அறிய எடுத்து சொல்வேன் என்று கூறி அரி காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்து கூவி செய்து விட்டதங்கே. பாடலை எழுதியவர் அழவையப்பா.